Veg biryani தான் செய்ய போகிறோம். அந்த பிரியாணி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு வர்ற மாதிரி குக்கரில் எப்படி செய்கிறது, அளவு தண்ணி அளவு எல்லாமே அளவோடு செய்கிறத பார்க்கலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ காய்கறிகளை பார்க்கலாம். பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, குடமிளகா, க பு புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், பழுத்த மிளகா, பட்டாணி எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, சோம்பு, பிரி பிரிஞ்சி இலை, பழுத்த மிளகா சும்மா கலருக்காக தான், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரிசி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். சாதா அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் எல்லாம் இல்லை. நீங்கள் பாஸ்மதி ரைஸு சீரக சம்பா எடுத்துக்கோங்க. நான் சாதா அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை போட்டு வதக்கிக்கலாம். காய்கறிகளில் எல்லா சத்தும் இருக்குது, அதனால் ஒன்றா போட்டு இப்படி ஆக்குறது ரொம்ப நல்லது. தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா, பட்டாணி சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு வேண்டிய உப்பு இப்போ கிண்டி விட்டுக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே இந்த காய்கறிகளை பிடிக்கும். மூடி விட்டுக்கலாம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ தயிர் ஊற்றிக்குவோம். கிண்டி விட்டு தண்ணி அளவு ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி பெரிய டம்ளரில் வச்சுருக்கேன், அதனால் ரெண்டரை டம்ளர் சாதா அரிசினால் ரெண்டரை டம்ளர் தண்ணி தண்ணி ஊற்றியாச்சு. கிண்டி விட்டு உப்பு காரமெல்லாம் இருக்காது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா காயில் தான் நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த இதில் சேர்த்துக்கலாம். சே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கிண்டி விட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு மூடிடுவோம். எல்லாமே உப்பு காரமெல்லாம் இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. அரிசியை சேர்த்துக்கலாம்.
கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மூ குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். மூணு விசில் வரட்டும். இப்போ விசில் வந்து வெயிட் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா மணம் அடிக்குது, நல்லா இருக்குது. எல்லா காய்கறிகளும் போட்டு இப்படி செஞ்சால் ரொம்ப சத்து. பிள்ளைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா காய்கறிகளை ஒதுக்கிடுவாங்க. கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடுவோம். வேறு தட்டில் பரிமாறிக்கலாம். இப்போ தயிர் சட்னியும் ரெடி. இப்போ வெ veg biryani ரெடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.